ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க கதை கேட்க போகலாம். சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் ஐம்பது. கணவன் தன்னிடம் பேசாமல் சென்றது தேனுஷாவிற்கு சங்கடமாக இருந்தது. அவன் கூப்பிட்ட போது இவள் போகலை. இவளுக்கு போக ஆசைதான், ஆனால் அவள் அம்மாதான் நீ அறையை விட்டே வெளியில் வரக்கூடாது என்று அவள் தங்கை தேவன்சி அறையில் வைத்து விட்டார். அந்த அறை ஜன்னல் வழியாகத்தான் போகும்போது பார்த்தது. அவளுக்கு அவன் கூட போகத்தான் ஆசை, ஆனால் பயமும் வந்தது. இரண்டு முறை உயிருக்கு போராடியதும் ஞாபகம் வந்தது. கூடவே அவள் அம்மா அப்பாவின் அழுகை, நீ உயிரோடு எங்க கூட இருந்தா போதும் என்ற அழுகை. எனவேதான் இங்கும் இல்லாமல் அங்கும் இல்லாமல் தடுமாறினாள். நான் வேண்டாம் என்று போய்விட்டாரா என்று பயம் வேறு வந்தது. யாரிடமும் மனம் திறந்து பேச முடியலை. தேவன்ஷி அவள் வீட்டார் மேல் கோபமாக இருந்ததால் அவளிடமும் பேச முடியலை. சஸ்தி சென்னைக்கு சென்று விட்டான். நாட்கள் ஓடியது. மாதங்கள் வருடங்கள் என்று ஓடி ஐந்து வருடம் ஓடிவிட்டது. தேனுஷாவின் வீட்டில் கல்யாண களை கட்டியது. நறுமுகை அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு இருந்தார். தெய்வானைதான் வீட்டின் மூத்தவராக அனைவரிடமும் வேலை வாங்கி கொண்டு இருந்தார். தேவன்ஷி அம்மா சொன்னதை செய்து கொண்டிருக்க கல்யாண வேலையாக வெளியே போன அருணும் நாகராஜனும் வந்தார்கள். என்னங்க, பூவுக்கு சொல்லியாச்சா? ம் ம் சொல்லியாச்சு. துணை மாலையும் சொல்லிட்டேன். கல்யாண மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீடு தான் கொண்டு வருவாங்க. வரவேற்பில் வைக்கிறதுக்கு பட்டன் ரோஸ் சொல்லி இருக்கேன் என்றார் நாகராஜன். தேவன்சி ஜூஸ் கொண்டு வந்து அப்பாவுக்கும் கணவனுக்கும் கொடுக்க அதை பார்த்த தெய்வானை, பார்த்தியா தேனு, நாமளும் இங்கே தானே இருக்கோம், நமக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கல, புருஷனுக்கு மட்டும் ஜூஸ் கொடுக்குறா பாரேன் என்றார் தெய்வானை கேலியோடு. ஆமாம், அவர் வெளியே போய் வேலை பார்த்துட்டு களைச்சு போய் வந்தார், அதுதான் கொடுத்தேன் என்று மாமியாரை நொடித்தாள் தேவன்ஷி. அத்தைன்னு இருந்தப்ப கூட ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தாடா, இப்போ மருமகளா வந்த பிறகு அது கூட இல்லை என்று தன் மருமகளை சீண்டி கொண்டு இருந்தார் தெய்வானை. தேவன்சிக்கு படிப்பு முடிந்ததும் திருமணம் செய்தார்கள். அவள் வெளிநாட்டில் கணவன் கூட வேலை செய் கணவன் கூட வேலை செய்கிறாள். அவளுக்கு ஒரு மகன். அவன் ஊரில் இருந்து வந்தது முதல் அவனை மடியை விட்டு இறக்காமல் வைத்து கொஞ்சி கொண்டு இருந்தாள் தேனுஷா. தேனம்மா தேனம்மா என்று அவனும் அவளைத்தான் சுற்றி கொண்டு இருந்தான். தங்கை தேன் தங்கை தேஷ்விக்கு திருமணம். மாப்பிள்ளை தூரத்து உறவு, பக்கத்து ஊருதான், ஓரளவு நல்ல வசதியான குடும்பம். எல்லாம் நன்றாக விசாரித்து தான் பேசி முடித்தார்கள். தெரியாத வெளியூர் சம்பந்தமே வேண்டாம் என்று மறுத்துவிட்டார் நாகராஜன். பயம்தான், மூத்த மகளை நம்பித்தானே கட்டினார். அவங்க ஏமாற்றியதை இன்னும் அவரால் மறக்க முடியலை. எப்படி மறக்கும்? மகள் தனியா வாழா வெட்டியா இருக்கும்போது எப்படி மறக்கும்? அவளை அப்படி வைத்து கொண்டு இரண்டாவது பெண்ணிற்கு திருமணம் பண்ண அவருக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் என்ன பண்ண முடியும்? இந்த ஐந்து வருடமாக டைவர்ஸ் கேட்டு போராடுகிறார்கள். ஆனால் கிடைக்கத்தான் இல்லை. எப்படி கிடைக்கும்? குருபரன் கிடைக்க விடாமல் பண்ணும்போது எப்படி கிடைக்கும்? கடைசியா மனைவியை பிரிந்து சென்ற பிறகு மூன்று மாதம் கழித்து திரும்பிய மூன்று மாதம் கழித்து திரும்ப டைவர்ஸ் நோட்டீஸ் வந்தது. அதுவரை எப்படியும் தேனுஷா தன்னை தேடி வருவாள், என்னை தொடர்பு கொள்வாள் என்று எதிர்பார்த்து இருந்த சஸ்தி அவள் இரண்டாவது அவள் அதுவரை வரலை, டைவர்ஸ் நோட்டீஸ் தான் வந்தது என்றதும் இனியும் பிடித்து வைத்து கொள்ளக்கூடாது என்று கையெழுத்து போட்டு அனுப்பிவிட்டான். இதை கேள்விப்பட்ட குருபரன் மகனுக்கு ஃபோன் அடித்து, நீ எப்படிடா டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுவாய்? நான் என் மருமகளை என் வீட்டுக்கு கூட்டி வந்ததே கூட்டி வந்தே தீருவேன். நீ கையெழுத்து போட்டதால் மட்டும் டைவர்ஸ் கிடைக்காது தம்பி, நானும் பார்க்குறேன் எப்படி வாங்குகிறார்கள் என்று என்றார். அதே மாதிரி அங்கே தேனுஷா வீட்டில் நல்ல வேலை அந்த ஆள் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லி ரகலை பண்ணுவார்னு தான் நினச்சேன். ஆனால் இம்முறை எந்த சத்தமும் இல்லாமல் கையெழுத்து போட்டு விட்டான். இனி கோர்ட்டில் கேஸை தாக்கல் பண்ணணும், அவ்வளவுதான் என்றார் நாகராஜன். அவருக்கு தெரியலை. அவர் வக்கீல் குருபரனிடம் விலை போய் விட்டார். கேஸ் நடக்காது, நாள் மட்டும்தான் கடந்து போகும். அப்படித்தான் அந்த வக்கீல் கேஸ் பதிவு பண்ணவே ஆறு மாதம் இழுத்து அடிக்க வேறு வக்கீல் பார்த்து கொடுக்க அவர் மூன்று மாதம் கழித்துத்தான் கேஸ் பதிவு செய்தார். இந்த நிலையில் தேவன்ஷி அக்கா கரசில் படி, கூடவே கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படி என்று அக்காவை ஊக்கப்படுத்தினாள். தேனுஷாவின் எண்ணம் முழுக்க கணவனிடம்தான் இருந்தது. தன்னை விட்டுட்டு சென்று விட்டானே என்று கோபம் கூட வந்தது. அவன்தான் வெளியே வா என்று கூப்பிட்டானே, நீதானே போகலை என்று அவள் மனசாட்சி கேள்வி கேட்க அவள் என்ன செய்ய முடியும்? அம்மா அப்பாவை மீறி போக ஏதோ தடுக்கிறதே. எது? உயிர் பயமா? அவளுக்கு ஜாதகம் ஜோசியம் எதுவும் தெரியாது. ஆனால் திருமணத்திற்கு பின் பட்ட கஷ்டங்களை அனுபவித்து அனுபவித்திருக்கிறாள். அதில் வந்த பயமும் இருக்கே, அதுதான் அவளை தடுத்தது. மாமனார் மாமியார் மேல் வருத்தம் மட்டும்தான். இப்போ என் அம்மா அப்பா என்னை காப்பாற்ற என் புருஷனை டைவர்ஸ் பண்ண சொன்னது மட்டும் இல்லை, கழுத்தில் இருந்த தாலியை கலட்டி கோவில் உண்டியலில் அம்மா போடச் சொல்லி விட்டாரே. இப்போ என் கழுத்தில் அந்த மஞ்சள் கயிறு மெட்டி எதுவும் இல்லை. இதெல்லாம் செய்ய வைத்த என் அம்மா கொடுமைக்காரியாக கொடுமைக்காரியா? இல்லையே. அவர் கட்டிய தாலி என் கழுத்தில் இருக்கும் வரை நான் அவர் பொண்டாட்டி. அந்த கிரகம் என்னை துரத்தும் துரத்தி பிடிக்கும் என்று என் அம்மாவுக்கு பயம். அவரை பொறுத்தவரை புருஷனோடு இருப்பதை விட உயிரோடு இருக்கணும், அவ்வளவுதான். இதே மாதிரி தான் தன் மகனை காப்பாற்ற மாமா அப்படி செய்திருக்கிறார். அவர் செய்தது மிகப்பெரிய தப்புத்தான். ஆனால் மகன் பாசத்தில் செய்துவிட்டார். அத்தை பாவம், மாமா சொல்படி நடக்கும் ஆள். தனியாக யோசித்து எதுவும் செய்ய மாட்டார். பயந்த சுபாவமும் கூட. அதனால் அத்தை மீது வருத்தமும் வருத்தம் இருக்கு, கோபம் இல்லை. கணவனிடம் கூட கோபம் இருக்கு. என் பொண்டாட்டி நான் கூட்டிட்டு போவேன் என்று ஏன் அவர் என்னை கூட்டி போகலை என்ற கோபம். அவன் கூப்பிட்டா இவ என்னவோ போற மாதிரி கோபம் கொண்டாள். தேனுஷா வீட்டு வேலைகள் செய்து கொண்டு கரசில் படித்து கொண்டு கவர்மெண்ட் வேலைக்கும் படித்தாள். அவளை படிக்க தூண்டியதும் இல்லாமல் படிக்க அவளுக்கு நிறைய உதவி செய்து கோச்சிங் சென்டரில் சேர்த்து விட்டது, அவளுக்கு அடிக்கடி டெஸ்ட் வைத்து படித்ததை செக் பண்ணியது எல்லாம் தேவன்ஷிதான். தேனுஷாவிற்கு நாள் முழுக்க வீட்டு வேலை, கோச்சிங் சென்டர், படிப்பு என்று நேரம் போனதால் கணவனின் நினைவுகள் அதிகம் தொல்லை தருவது இல்லை. சஸ்தியின் நிலை முதலில் ரொம்ப மோசமாக இருந்தது. அப்பா இப்படி செய்திருப்பார் என்று நம்பவே முடியலை. ஆனால் அவருடைய முந்தைய நடவடிக்கைகள் உண்மைதான் என்று அவனுக்கு புரிய வைத்தது. சரவணனிடம் அப்பா உண்மையை சொன்ன பிறகு தன்னைத்தானே தேற்றிக் கொண்டான். ஆனாலும் அப்பாவிடம் நேருக்கு நேராக நீங்க செய்தது மிகப்பெரிய பாவம் என்று சொல்லிவிட்டுத்தான் சொல்லாமல் கொள்ளாமல் சென்னை வந்தான். அவன் வேலைகளில் மூழ்கின பிறகு அவனுக்கு யார் ஞாபகமும் வராது. ஆனால் இரவின் தனிமையில் சில நாள் உறவு என்றாலும் அந்த மெல்லிய இருளில் வரி வடிவமாய் தெரிந்த மனைவியின் அழகு அவனை இப்போதும் நாடி நரம்பை சூடாக்கியது. முன்பு திருமணமான புதிதில் இப்படி ஒரு பிரிவு வந்திருந்தா சந்தோஷப்பட்டு இருப்பான். இப்ப அவள் அவனுக்குள் நீரோட்டமாய் நிறைந்திருக்கிறாளே. இருடி இருடி என்று விட்டுட்டு தன் தொழிலை இரவு பகல் பார்க்காமல் விரட்டி கொண்டு இருந்தான். ஒரு வருடம் ஓடி மறைந்தது. சந்திரா இந்திரா பாடுதான் திண்டாட்டமாய் இருந்தது. மகள்களுக்கு திருமணம் பண்ணணும். திகா, புகழ், சுடர் மூன்று பேரும் படிப்பை முடித்து விட்டார்கள். திருமணம் செய்யணும். இதுவரை அண்ணன் தான் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து செய்தார். இப்ப எப்படி கேட்பது என்ற தயக்கம். தேனிஷாவும் சஸ்தியும் பிரிந்து விட்டார்கள். டைவர்ஸ் கேஸ் நடக்கிறது. இப்ப புகழ்வெளியின் பயமே தன்னை இரண்டாம் தாரமாக மாமா கேட்டுவிட்டால் என்ன செய்வது என்ற பயம்தான். ஏன் சந்திரா இந்திரா கிட்ட கூட அந்த பயம் இருக்கு. என்னதான் சஸ்திக்கு இப்ப முப்பத்தி ஓரு வயதாகிவிட்டது, இனி எந்த பயமும் இல்லை என்று ஜோதிடர்கள் சொன்னாதா அண்ணன் சொன்னாலும் அதை நம்ப கூட முடியலை. இப்போது மகள்களின் திருமண பேச்சை எடுத்தால் எங்கே தன் மகளை பெண் கேட்பாரோ என்ற பயம். தேனுஷா பட்ட கஷ்டத்தை கண்ணில் கண்டவர்கள் அந்த பயம் இருக்கத்தானே செய்யும். அதற்காக படிப்பு முடிந்த பிறகும் பெண்களை சும்மா வீட்டில் வைத்திருக்க முடியுமா? அண்ணனிடம் எப்படி யார் கல்யாண பேச்சை தொடங்குவது என்று இருந்த போதுதான் நெருங்கிய உறவினர் வீட்டு கல்யாணம். குருபரனும் குருபரனுக்கு அவர் பெரியப்பா முறை. எனவே அவரே வயதில் மூத்தவர் என்ற உரிமையில், என்ன குரு, உன் மகனுக்கு டைவர்ஸ் ஆன பிறகு சந்திரா மகளை கட்ட வேண்டியது தானே? நீ முன்பே இதை செய்திருக்கலாம். ஜாதகம் அது இதுன்னு போய் இப்போ பாரு, அந்த பெண் வாழ மாட்டேன்னு போயிருச்சு. இது தேவையா? நம்ம அந்தஸ்தில் நமக்கு இணையான இடமா பார்த்து இருந்தா இப்படி இப்படி நம்ம கிட்ட பேசாமல் இருக்குமா? பேசாமல் டைவர்ஸ் வரும்போது வரட்டும், நீ சந்திரா மகளை கட்டி வை என்றார். அவர் அதை கேட்டு அதை கேட்ட சந்திராவிற்கும் அவர் கணவருக்கும் நெஞ்சு வலியே வந்து விட்டது. ஆத்தி, இந்த மனுஷன் என்ன இப்படி கோர்த்து விட்டுட்டாரு? கடவுளே, அன்னை மனசுல இப்படி ஒன்று இல்லாமல் இருந்தா கூட இப்ப இவர் சொன்னதை கேட்டு சரி செய்தால் என்ன என்று கேட்டு விடுவாரோ என்று செய்வது என்ன செய்வது என்று அறியாமல் இருவரும் அரண்டு போய் நின்றார்கள். ஆனால் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்பது போல் குருபரன், பெரியப்பா, டைவர்ஸ் எல்லாம் கிடைக்காது. எத்தனை வருடமானாலும் அந்த பெண் தான் என் மருமகள். அவள் என் வீட்டிற்கு வாழ வருவாள். என் மகன் அவளோடு சந்தோஷமா வாழ்வான். என் பேரன் பேத்திகளை பார்க்காமல் நான் சாக மாட்டேன். இப்ப என் மகனுக்கு எந்த கண்டமும் இல்லை. அவன் இனி பேரன் பேத்தி எடுக்கும் வரை தீர்க்க ஆயுசு அவனுக்கு. அவனை தன் தாலி பாக்கியத்தால் மீட்டு கொடுத்த என் குல விளக்கு என் மருமகள். அவள்தான் எங்களுக்கு மருமகள். நல்ல வேளை எனக்கு ஞாபகப்படுத்தினீங்க. வீட்டில் மூணு பெண் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு நான் என் மகனுக்காக கவலைப்பட்டு கொண்டு இருந்து விட்டேன். நல்ல மாப்பிள்ளையா நம்ம அந்தஸ்திற்கு தகுந்த மாதிரி பாருங்க பெரியப்பா. கூடிய சீக்கிரம் திருமணத்தை முடித்து விடலாம் என்றார். சரிப்பா, நல்லது என்றார் அவர். அதன் பிறகுதான் சந்திராவிற்கு மூச்சே வந்தது. நல்ல வேளை அண்ணன் நம்மளை இக்கட்டில் நிறுத்தலை என்று நிம்மதியானார். அதன் பிறகு மாப்பிள்ளை தேடும் வேலை மும்மரமாக நடந்தது. முதலில் புகழ்விழிக்கே அமெரிக்காவில் செட்டான ஒரு பையன் வர அவளுக்கு பிடித்து விட்டதால் திருமணம் நிச்சயமானது. அவள் அக்காவிற்கு என்ன செய்தாரோ அதையே இவளுக்கும் செய்தார் குருபரன்.